இந்த அஞ்சலி இப்போ ஒவ்வொருத்தர்கிட்ட மாட்டிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம கௌதம் வந்துட்டு இலக்கியாவை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு மாஸ்க் காட்டுறாரு. அதாவது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு பதிலா அதே டைம்ல இந்த அஞ்சலியை ஃபாலோ பண்ணிட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா மொத்த ரகசியத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் அழகா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துட்டு போயிருக்கலாம். ஏன்னா இங்க இந்த அஞ்சலியோட மொத்த சுயரூபமும் வெளியே வர போற நேரம் வந்தாச்சு. இந்த எஸ்எஸ்கே பயங்கர கோவத்தோட என்னையே ஏமாத்திருக்கல நீ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க வேண்டிய நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஏன்னா அங்க வந்திருந்தாங்க நம்ம வசந்தும் கௌதமும் அங்க போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட மொத்த சுயரூபத்தையுமே வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கலாம். ஆனா இங்க வந்து அவரு ஒரு சில ஆதாரங்களை வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா கலெக்ட் பண்ணி தான் நம்ம இலக்கியாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னா நம்மளால வேற என்ன பண்ண முடியும்? ஆனா இப்போ நம்ம இலக்கியாவுக்கு சாதகமா நிறைய எவிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. அதுலயும் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். ஏன்னா நம்ம இவங்க எஸ்எஸ்கேவை பார்த்துட்டு எஸ்எஸ்கேவுக்கு அல்ல யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கர்ப்பமா இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இந்த மகேஷை தவிர வேற யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. இந்த அஞ்சலி எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மகேஷை கொல்ல சொன்னா அப்படின்ற ஒரு டவுட்டோட தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே இருந்துட்டு இருந்தாரு. ஏன்னா அந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து வசமா சிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே இருந்துட்டு பயங்கர கோவத்தோட அஞ்சலி கிட்ட கேட்கும்போது, என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல முதல்ல ஒரு பொய்யை சொல்ல போய் கடைசியில அதுவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டயும் கண்டினியூ பண்ற மாதிரி ஆயிடுச்சு. உங்ககிட்ட சொல்லணும் சொல்லக்கூடாது அப்படின்லாம் நான் நினைக்கல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கிட்ட சரண்டர் ஆயிடுறா. அதே சமயம் எஸ்எஸ்கேவும் வந்துட்டு நான் எதுக்காகம்மா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன், உனக்காக தானே பண்ணிட்டு இருக்கேன், உன்னை வச்சு அந்த கௌதமையும் இலக்கியாவும் அழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா அப்படின்னா இன்னைக்கு சிக்கிருப்ப, அது தெரியுமா உனக்கு? நான் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உஷாரா இல்ல, நீ வந்து கர்ப்பமா இரு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்காம இருந்திருந்தா நீ இந்நேரத்துக்கு கர்ப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு உன் புருஷனுக்கு தெரிஞ்சு உன்னை அடிச்சே வந்து பார்த்தீங்கன்னா துரத்திருப்பான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எஸ்எஸ்கே வந்து இந்த எப்பவுமே இந்த அஞ்சலி பக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. நம்ம கௌதமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வசந்த் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நேராக இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே போயிட்டு வந்து விசாரிக்கும் போது, இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக சாட்சியெல்லாம் சொல்ல முடியாது, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து கிளப்பினதுக்கு அப்புறமா நம்ம இவங்க வசந்த் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வசந்தும் கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து அந்த அஞ்சலியும் பைரவியும் வந்து மிரட்டின வீடியோ எடுத்துக்கிறாங்க. அது ஒரு ஆதாரம் வந்து கிடைச்சிடுச்சு. அடுத்ததான் இந்த ஆறுமுகம் ஆறுமுகத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நேராக கௌதம் போயிட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் உண்மையை சொல்லலை அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்க பூக்கார அம்மா இருந்துட்டு நான் எல்லா உண்மையுமே சொல்கிறேன் சார், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாங்களா இல்லையா அப்படின்றதும் எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க பொய் சாட்சி தான் சொன்னாங்க அப்படின்றதும் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் பக்கத்துலேயே நின்று இவங்க ரெண்டு பேரும் அதாவது அஞ்சலியும் இந்த ஆறுமுக ஐயாவும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன், பணத்தை வாங்கிக்கிட்டு தான் அவர் பொய் சாட்சி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரங்களை கொடுக்குறாங்க.
இத பார்த்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு என்ன ஆகும்? ஒவ்வொரு ஆதாரமா கிடைச்சிட்டு இருக்கு. அஞ்சலி கர்ப்பமா இல்ல அப்படின்ற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னா, ரொம்ப ஈஸியா போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவ காப்பாத்துறது வந்து பார்த்தீங்கன்னா நடக்காத காரியம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? அத நடத்தி காட்டுவாரு நம்ம கௌதம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.